விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அரசு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு செஞ்சி, அவலூர்பேட்டை, அனந்தபுரம், கீழ்பெண்ணாத்தூர், மேல்மருவத்தூர், திண்டிவனம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதி விவசாயிகள் நெல் மூட்டைகளை விற்பனைக்காக கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் இன்று காலை செஞ்சி சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழையால் செஞ்சி அரசு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு விவசாயிகள் கொண்டு வந்திருந்த சுமார் ஆறாயிரம் நெல் மூட்டைகள் மற்றும் வியாபாரிகள் கொள்முதல் செய்து வைத்திருந்த ஆறாயிரம் நெல் மூட்டைகள் என சுமார் பனிரெண்டாயிரம் நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதமடைந்துள்ளது. இதனால் வேதனை அடைந்துள்ள விவசாயிகள் அரசு ஒழுங்குமுறை விற்பனை கூட நிர்வாகம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காததால் நெல் மூட்டைகள் நனைந்து விட்டதாகவும், எனவே தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் விவசாயிகள் பாதிக்காத வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பாக்குறேன். இது வந்து உள்ளார இருக்கிறது வந்து ரெண்டு நாள் மூட்டை ஐயா, பதினெட்டாயிரம் மூட்டை. ரெண்டு நாள் பதினெட்டாயிரம் மூட்டை இது.
எங்களுக்கு ஒரு பயிர் சொல்லுங்க. நீங்க குடல்ல நாங்க வச்சிருந்தா இப்போ எங்களுக்கு இவ்வளவு நெல்லுக்கு வேலை இல்லைல்ல.
கேட்டு இல்ல இல்ல கேட்டு மூ மூணு நாளா மூடி தான் இருந்தது. ரோட்ல ஸ்ட்ரைக் பண்ணாங்க.
தண்ணி வர இடத்துல மூட்டை அடிக்க வச்சிருக்க, தண்ணி வாங்காதுக்கு இல்லாத எவ்வளவு லோனு போடுறாங்க. கலெக்டர் சொல்லுங்க. அவராது வந்து கேட்கல. நாங்க என்ன இங்கே பாடுபட்டு இந்த நெல்லு மூட்டை வர யாரும் ஏழாயிரம் ரூபாய் செலவு பண்ணிக்கிறான். இப்போ வந்து தண்ணியில நிக்குது. பயிர் எடுத்து என்ன பண்றது?
யாரு சார் லாட் கொடுக்குறவங்க?
தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள வல்லநாடு தம்பிராட்டி அம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு மாபெரும் மாட்டு வண்டிகள் பந்தயம் நடைபெற்றது. இரண்டு பிரிவுகளாக நடந்த இந்த போட்டியில் ஏழு பெரிய மாட்டு வண்டிகளும் பதினான்கு சிறிய மாட்டு வண்டிகளும் கலந்து கொண்டன. போட்டியில் வல்லநாட்டிலிருந்து மணக்கரை வரையில் எட்டு கிலோமீட்டர் தூரம் நிர்ணயம் செய்யப்பட்டிருந்தது. இந்த மாட்டு வண்டிகள் பந்தயத்தை காளைகள் வளர்ப்போர் சங்க மாநில தலைவர் வேலன்குளம் கண்ணன் தொடங்கி வைத்தார். இதில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டி உரிமையாளர்களுக்கு ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் சில மாட்டு வண்டிகள் திடீரென கூட்டத்திற்குள் புகுந்து ஓடியதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அருள்புரத்தில் பொள்ளாச்சியைச் சேர்ந்த விஜயகுமார் என்பவரும் கள்ளக்குறிச்சியைச் சேர்ந்த முத்தழகி என்பவரும் தனியார் பனியன் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்கள் இருவரும் கடந்த நான்கு ஆண்டுகளாக காதலித்து வரும் நிலையில் கடந்த வாரம் அருள்புரம் அருகே உள்ள விளையாட்டு மைதானத்தில் இரவு அமர்ந்து பேசிக் கொண்டிருந்துள்ளனர். அப்போது அங்கு வந்த ஐந்து இளைஞர்கள் காதல் ஜோடியை வீடியோ எடுத்து அவர்களை தாக்கியுள்ளனர். பின்னர் விஜயகுமார் மற்றும் முத்தழகியிடம் இருந்த செல்போன், அவர்கள் அணிந்திருந்த தங்க நகை மற்றும் இருசக்கர வாகனத்தையும் பறித்துக் கொண்டு அங்கிருந்து தப்பி சென்றனர்.
இதுகுறித்து விஜயகுமார் அளித்த புகாரின் பேரில் பல்லடம் காவல்துறையினர் அந்த இளைஞர்களை தேடி வந்தனர். இந்நிலையில் அவர்கள் அருள்புரத்தில் உள்ள கறிக்கடையில் பணிபுரிபவர்கள் என்பது தெரியவந்தது. இதனையடுத்து சேகம்பாளையத்தைச் சேர்ந்த ஆகாஷ், திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்தைச் சேர்ந்த ராஜா, மணிகண்டன், சக்தி ராகேஷ் ஆகியோரை கைது செய்த போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மயிலாடுதுறையில் அரசு பெரியார் மருத்துவமனை மாவட்ட அரசு மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டு பல்வேறு அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருகிறது. தினம்தோறும் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வெளிநோயாளிகளாக சிகிச்சை பெற்று செல்கின்றனர். இந்நிலையில் ஒருங்கிணைந்த மகப்பேறு மற்றும் பச்சிளம் குழந்தைகள் மையம் ஐந்து அடுக்கு மாடி கட்டடத்தில் மிகப்பெரிய தேன்கூடு கட்டியுள்ளது. இதனால் அச்சமடைந்துள்ள பொதுமக்கள் அசம்பாவிதம் ஏற்படுவதற்கு முன் உடனடியாக தேன்கூட்டை அகற்றுவதற்கு மருத்துவமனை நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலுக்கு சுற்றுலா வரும் சுற்றுலா பயணிகளால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதால் உயர்நீதிமன்றம் இ பாஸ் நடைமுறையை அமல்படுத்தியுள்ளது. இந்நிலையில் ஒரே நேரத்தில் பல சுற்றுலா பயணிகள் இ பாஸ் பெறுவதற்கு வலைதளத்தில் முயன்று வருவதால் இ பாஸ் வலைதளம் முடங்கி வருகிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் வேதனை அடைந்துள்ளனர். கடலூர் மாவட்டம் வடலூர் வள்ளலார் சத்தியஞான சபை வளாகத்தில் தமிழக அரசு சார்பாக நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சர்வதேச மையம் அமைப்பதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கட்டுமான பணிக்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் பழங்கால செம்பரான் கற்களின் சுவர் எச்சங்கள் கண்டறியப்பட்ட நிலையில் இது தொடர்பான வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணை நடத்தப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் சத்தியஞான சபை வளாகத்தில் தொல்லியல் துறையினர் ஆய்வு மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்க உத்தரவு பிறப்பித்தனர். இந்நிலையில் தற்போது வள்ளலார் சக்தி ஞான சபை வளாகத்தில் தொல்லியல் துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். திண்டுக்கல் அருகே உள்ள நல்லாம்பட்டியை சேர்ந்தவர் சுரேஷ். இவர் ஏசி மெக்கானிக்காக உள்ளார். இவரது நண்பர் ஏசி மெக்கானிக் ஜெரால்ட் தினேஷ் ஆகிய இருவரும் திண்டுக்கல்லிலிருந்து செம்பட்டி வழியாக வத்தலக்குண்டு நோக்கி இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளனர். இவர்கள் செம்பட்டி அடுத்த போடிக்காமன்வாடி அருகே சென்றபோது வத்தலக்குண்டிலிருந்து திண்டுக்கல் நோக்கி வந்த சுற்றுலா வேன் இவர்கள் மீது பயங்கரமாக மோதியது. இதில் தூக்கி வீசப்பட்டதில் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு சுரேஷ் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதனையடுத்து ஜெரால்ட் தினேஷை மீட்ட அப்பகுதி மக்கள் திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த செம்பட்டி போலீசார் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே காரைமேடு அரசு டாஸ்மாக் கடையில் காலாவதியான டின்பீர் வாங்கி அருந்திய கரைமேடு கிராமத்தைச் சேர்ந்த மணிகண்டன், நாங்கூர் மேலத்தெருவை சேர்ந்த சார்லஸ் ஆகிய இருவருக்கும் வாந்தி மயக்கம் ஏற்பட்டு சீர்காழி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது தொடர்பாக வைத்தீஸ்வரன் கோவில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் காலாவதியான மதுபாட்டில்களை விற்பனை செய்ததாக கூறி காரைமேடு அரசு டாஸ்மாக் மேற்பார்வையாளர் வடிவேலு, விற்பனையாளர்கள் சந்திரசேகரன், சிவசங்கர் ஆகிய மூன்று பேரையும் டாஸ்மாக் பொது மேலாளர் தற்காலிக பணி நீக்கம் செய்து உத்தரவிட்டுள்ளார்.
தென்னலக்குடி ஒயின் ஷாப்ல நம்ம நம்ம கூட நம்மளோட வேண்டப்பட்ட நம்ம தம்பி ரெண்டு பேர் மூணு பேர் மது குடிக்க போயிருக்காங்க. மது குடிக்க போன இடத்துல ஆளுக்கு ஒரு அஞ்சு பீரை வாங்கி குடிச்சிருக்காங்க. குடிச்சதுல குடிச்சு முடிச்சோடனே அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து மயக்கம், வாந்தி, வயித்தால ஏற்பட்டு சீர்காழி அரசு மருத்துவமனையில் அட்மிட் ஆயினாங்க. எனக்கு போன் அடிச்சாங்க. வந்து பார்த்தோம்னா தெரியுது, இந்த மதுபான பாட்டில வந்து எக்ஸ்பைரி டேட் எக்ஸ்பைரி ஆகி மூணு மாசத்துக்கு மேல ஆகுது. எக்ஸ்பைரி டேட் குடிச்சதுனாலதான் அவங்களுக்கு வந்து இந்த உடல்நிலை மாரி ஆகி சீர்காழி அரசு மருத்துவமனையில பெட்ல அட்மிட்ல இருக்காங்க. அவங்களோட நிலைமை என்னங்கிறத மருத்துவமனை சிகிச்சைக்கு அப்புறம் தான் தெரியும். இந்த மது வித்த கடை மீதும் மதுபான உற்பத்தியாளர் மீதும் உடனடியாக அரசு நடவடிக்கை எடுக்கணும். தமிழக அரசு உடனே தலையிட்டு என்னன்னு உடனே தீர்வு காண வேண்டும். இதுதான் அந்த பகுதி மக்களோட கோரிக்கை, என்னோட கோரிக்கையும் கூட. சக மனுஷன் இதுமாதிரி குடிச்சு குடியால உயிரிழக்கிற சூழல் வருது. எக்ஸ்பைரி சரக்கை வந்து இந்த மதுபான விற்கக்கூடிய அந்த ஒயின் ஷாப் நிலையம் வந்து தொடர்ச்சியா இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒரு சில பேர் இது மாதிரி பாதிக்கப்பட்டு உயிர் சேதம் ஏற்படுற சூழல் வருது. இதை உடனே அரசு கண்டிச்சு உடனே நடவடிக்கை எடுக்குமாறு பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கிறேன்.
திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே உள்ள தண்டாங்கோரை கிராமத்தைச் சேர்ந்தவர் மோகன்ராஜ். இவரது அண்ணன் மகனான ஏழு வயது சிறுவன் ரிதனுடன் ஊருக்கு அருகில் உள்ள கொள்ளிடம் ஆற்றில் குளித்துக் கொண்டிருந்துள்ளார். அப்போது திடீரென மோகன்ராஜ் மயங்கி தண்ணீரில் மூழ்கவே சிறுவன் ரிதன் அவரை பிடித்து இழுத்து காப்பாற்ற முயன்றுள்ளார். இதில் இருவரும் தண்ணீரில் மூழ்கி மாயமாகியுள்ளனர். இதனை கண்ட அப்பகுதி மக்கள் இருவரையும் தண்ணீரில் இறங்கி தேடினர். பின்னர் நீண்ட நேர தேடுதலுக்கு பின்னர் மோகன்ராஜ் மற்றும் ரிதன் இருவரையும் சடலமாக மீட்டனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்த லால்குடி போலீசார் இறந்த இருவரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து லால்குடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதால் பொதுமக்கள் மிகுந்த கவலை அடைந்துள்ளனர். இந்நிலையில் வெப்பச்சலனம் காரணமாக கடலூரில் பரவலாக மழை பெய்தது. கடலூர் துறைமுக பகுதி, திருப்பாதிரிப்புலியூர், மஞ்சக்குப்பம், ரெட்டிசாவடி, நெல்லிக்குப்பம் ஆகிய அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமான மழை பெய்ததால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் வடகரை வைத்தியநாதபுரத்தில் வசித்து வந்த முன்னாள் ராணுவ வீரர் மனோகரன் உடல்நலக்குறைவால் காலமானார். இந்நிலையில் இவரது இறுதி ஊர்வலம் வைத்தியநாதபுரத்தில் நடைபெற்றது. அப்போது அதே பகுதியைச் சேர்ந்த சகோதரர்களான அருண் மற்றும் சூர்யா ஆகிய இருவரும் வெடி வெடித்துள்ளனர். அப்போது பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் வெடி போட்டதை சவ ஊர்வலத்தில் கலந்து கொண்ட அதே பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் தட்டி கேட்டுள்ளனர். இதனால் இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் இறந்தவரின் உடலை அடக்கம் செய்த பின்பு வெடி போட்ட அருண் மற்றும் சூர்யா ஆகிய இருவரும் தட்டி கேட்டவர்களை அருவாளை கொண்டு தாக்க முற்பட்டுள்ளனர். இதில் அப்பகுதி இளைஞர்களுக்கும் அருண் மற்றும் சூர்யாவுக்கும் ஏற்பட்ட மோதலில் பலத்த காயமடைந்த அருண் அங்கிருந்து தப்பி ஓடிய நிலையில் அப்பகுதியில் உள்ள புதருக்குள் அருகே இறந்த நிலையில் சடலமாக கிடந்துள்ளார். பின்னர் இதுகுறித்து அருணின் சகோதரர் சூர்யா பெரியகுளம் வடகரை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் அருணின் உடலை மீட்ட காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதியில் அடங்கிய எண்பத்து மூன்று ஊராட்சிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் எஸ் பாலாஜி நேரடியாக சென்று ஊராட்சி சார்ந்த குறைகளை கேட்டறிந்து சட்டமன்றத்தில் அதன் விவாதங்களை முன்வைக்க உள்ளார். இதற்காக அவர் குரல் கேட்போம், குறைகளை களைவோம் என்ற வாசகத்தோடு ஒரு மாதம் தொகுதியில் தங்கி குறைகளை கேட்டறிய உள்ளார். அந்த வகையில் திருப்போரூர் ஒன்றியத்தில் மானாமதி கிராமத்தில் மக்களோடு மக்களாக இரவு தங்கி காலை மானாமதி சுற்றியுள்ள அருங்குன்றம், திருநிலை, பெரிய இரும்பேடு, ஒரகுடம், தண்டரை, பெரிய விப்பேடு மற்றும் மானாமதி உள்ளிட்ட ஊராட்சிகளில் நேரடியாக சென்று ஆய்வு செய்து அங்குள்ள மக்களின் குறைகளை கேட்டறிந்து மனுவாக பெற்றுக் கொண்டார்.
ஆகவே தமிழ்நாடு அரசு, குறிப்பாக சமூக நலத்துறை, ஒரு சிறப்பு திட்டத்தை முன்னெடுத்து அங்கன்வாடி கட்டிடங்களை கட்டுவதற்கான ஒரு முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற கோரிக்கை முன்வைக்கவிருக்கிறேன். அதே போன்று மின்துறையை பொறுத்தவரை பல இடங்களில் மின் கம்பங்கள் பழுதடைந்திருக்கிறது. இந்த மின் கம்பங்களை ஒட்டுமொத்தமாக மாற்றுவதற்கான ஒரு சிறப்பு திட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்பதையும் ஒரு கோரிக்கையாக முன்வைக்க இருக்கிறேன். சில இடங்களில் மின் கம்பிகள் மிகவும் தாழ்வாக சென்று கொண்டிருக்கிறது, சாக் என்று சொல்வார்கள், அந்த நிலையில் இருக்கிறது. அவற்றையும் சீரமைக்க வேண்டும். பழுதடைந்த மின் கம்பிகளை சீரமைக்க வேண்டும். பொதுவாக டிரான்ஸ்ஃபார்மர்களை பொறுத்தவரை இன்றைக்கு மின்துறை மிக சிறப்பாக தேவைப்படுகிற இடங்களில் மின்மாற்றிகளை அமைத்து தந்து சீரான மின் விநியோகத்திற்காக பல முயற்சிகளை எடுத்து வருகிறது. இருந்தாலும் டிரான்ஸ்மிஷன் லாஸ் என்று சொல்லக்கூடிய வகையிலே இந்த மின் கம்பிகளில் செல்லக்கூடிய மின்சாரம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதையும் கருத்தில் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைக்க வேண்டியிருக்கிறது. அதே போன்று சுகாதாரத்துறையை பொறுத்தவரை பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு இன்றைக்கு சுகாதாரத்துறையில் பல மாற்றங்கள் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. என்றாலும் கூட இன்னும் கூட ஒரு சில இடங்களில் அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டிய சூழல் இருக்கிறது. இவை அனைத்தையும் அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய வகையிலே இருக்கிறேன். இப்பொழுது விவசாயிகளை பொறுத்தவரை ஒரு சில பிரச்சனைகள் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பல இடங்களில் காட்டுப்பன்றிகளுடைய பிரச்சனையினால் விவசாய நிலங்கள் அழிவது பற்றி சட்டமன்றத்திலேயே கூட பல உறுப்பினர்கள் பேசியதை கேட்டிருக்கிறேன். இன்றைக்கு என்னுடைய தொகுதியிலும் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதியிலும் இன்றைக்கு பன்றிகளுடைய பிரச்சனையால் பல விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுவதாக விவசாயிகள் என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இது தொடர்பாகவும் இவற்றை கட்டுப்படுத்துவது தொடர்பாகவும் வனத்துறை ஒரு சிறப்பு செயல்முறை திட்டத்தை வகுக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையும் முன்வைப்பதற்காக இருக்கிறேன்.
செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் தெற்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட வீராபுரம் ஊராட்சிகளில் திமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. வீராபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் டெல்லி ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்வில் திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆப்பூர் பி சந்தானம் தலைமை வகித்தார். இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனம் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, இளநீர், வெள்ளரி பிஞ்சு, ரோஸ் மில்க் போன்ற குளிர்பானங்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் காட்டாங்குளத்தூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் உதயா கருணாகரன், ஒன்றிய கவுன்சிலர் மோகனா ஜீவானந்தம் மற்றும் தெற்கு ஒன்றிய நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் நகரத்துக்குட்பட்ட சாவடிக்குப்பம் பகுதியில் திடீரென வீசிய சூறைக்காற்றினால் தரமற்ற முறையில் அமைக்கப்பட்டிருந்த இரண்டு மின்கம்பங்கள் முறிந்து கீழே விழுந்தன. இதனால் பெரியதாய் என்பவரின் வீட்டின் முன் கட்டப்பட்டிருந்த பசுமாடு மீது மின்கம்பிகள் விழுந்ததில் மின்சாரம் தாக்கி மாடு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தது. மேலும் மின்கம்பிகள் தெரு முழுவதும் அறுந்து கிடந்ததால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வரும் கடும் அச்சமடைந்தனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த மின்வாரியத்துறை அதிகாரிகள் மின்சாரத்தை துண்டித்து மின் கம்பிகளை அப்புறப்படுத்தினர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நாளுக்கு நாள் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வந்த நிலையில் பொதுமக்கள் மிகுந்த அவதியடைந்து வந்தனர். இந்நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை, ஆற்காடு அதன் சுற்றுவட்டார பகுதியில் இன்று அதிகாலை முதலே சாரல் மழை பெய்தது. சுமார் மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக தொடர்ந்து பெய்த சாரல் மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. இதனால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த சென்னேரி பகுதியைச் சேர்ந்தவர் கோபிநாத். இவர் அப்பகுதியில் சிறு சிறு திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்நிலையில் கோபிநாத் தன் எதிர் வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் வீட்டின் பூட்டை உடைத்து பீரோவிலிருந்த பத்தாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் மற்றும் இரண்டரை சவரன் நகைகளை திருடி சென்றுள்ளார். இந்த திருட்டு சம்பவம் தொடர்பாக ஒரத்தி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து கடந்த பதினைந்து நாட்களுக்கும் மேலாக விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் கோபிநாத் இந்த திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து கோபிநாத்தை கைது செய்த போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அரியலூர் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக வெயில் வாட்டி வதைத்து வந்தது. இந்நிலையில் இன்று அதிகாலை அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் சுமார் இருபது நிமிடங்களாக மழை பெய்தது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான நிலை நிலவியதால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலை பகுதியில் தடை செய்யப்பட்ட குட்கா விற்பனையை தடுக்க காவல்துறையினர் பல்வேறு அதிரடி சோதனைகளை நடத்தி விற்பனை செய்து வந்த நபர்களை பிடித்து வழக்கு பதிவு செய்து வந்தனர். இருப்பினும் குட்கா பொருட்கள் புழக்கம் குறைந்திடாமல் இருப்பது கண்டு போலீசார் தீவிர புலனாய்வை மேற்கொண்டனர். அப்போது வ உ சி வீதியில் ராஜஸ்தான் மாநிலத்தை சார்ந்த நபர்களால் நடத்தப்பட்டு வரும் செல்போன் கடையில் குட்கா பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாக வந்த தகவலை அடுத்து அங்கு ஆய்வு செய்த போலீசார் செல்போன் கவர்களில் மறைத்து வைத்திருந்த பதினைந்து கிலோ எடை உள்ள குட்கா பொருட்களை பறிமுதல் செய்த போலீசார் குட்கா விற்பனையில் ஈடுபட்ட காட்ராம் சௌத்ரி, சுரேஷ்குமார் தயாராம், சந்த்ராம் சுரேஷ் உள்ளிட்ட நபர்களை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் சோதரியன்காடு கிராமத்தைச் சேர்ந்தவர் நல்லதம்பி. இவர் கீரனூர் பகுதியில் வீட்டு வாசலில் விளையாடிக் கொண்டிருந்த இரண்டு வயது சிறுமியை அவருடைய வீட்டிற்குள் அழைத்து சென்று பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். இதனைக் கண்ட சிறுமியின் பாட்டி சத்தம் போட்டதால் ஊர் மக்கள் கதவை உடைத்து சிறுமியை மீட்டனர். பின்னர் இதுகுறித்து சிறுமியின் தாய் கீரனூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் காவல் நிலைய ஆய்வாளர் லதா நல்லதம்பி மீது போக்சோ வழக்கு பதிவு செய்து கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கானது புதுக்கோட்டை மகிழா நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் பாலியல் குற்றத்தில் ஈடுபட்ட நல்லதம்பிக்கு பதினோரு ஆண்டுகால சிறை தண்டனையும் இரண்டாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பு வழங்கப்பட்டது.